ஒட்டுமொத்தமாக மத்திய பட்ஜெட்டை ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக வாசித்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்தின் பெயரையும் தன்னுடைய உரையில் ஒருமுறை கூட வாசிக்காத நிலையில் பீகார் மாநிலத்திற்கு மட்டும் உணவு தொழில்நுட்ப நிறுவனம், விமான நிலையம் என அடுக்கடுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் தேர்தல் நெருங்கும் நிலையில் அதற்கான வேலையை மோடி தற்போதே தொடங்கிவிட்டதாக இந்த அறிவிப்புகளை கண்டித்த எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்டனர். 2025-26 நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதில் பீகார் மாநிலத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து திட்டங்களை வாரி வழங்கியுள்ளது மற்ற மாநிலங்களை கொதிப்படைய செய்துள்ளது. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஆட்சி அமைக்க மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு பாஜகவுக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து பிரதமர் மோடியை ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். இந்த ஆண்டு அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த பட்ஜெட்டில் பீகாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பீகாரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும், பாட்னா விமான நிலையம் விரிவாக்கப்படும், தாமரை விதைகள் அமைக்க தனி வாரியம், தேசிய உணவு தொழில்நுட்ப நிறுவனம் அமைக்கப்படும், பாட்னா IIT மேம்படுத்தப்படும், மேற்கு கோசி கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அடுக்கடுக்கான திட்டங்களை பீகாருக்காக அறிவித்துள்ளார் நிர்மலா சீதாராமன். நிதியமைச்சரின் இந்த அறிவிப்பால் இது மத்திய பட்ஜெட்டா அல்லது பீகார் பட்ஜெட்டா என்று பலரும் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர். மேலும் இந்தியாவில் 28 மாநிலங்கள் உள்ளது, பீகார் மாநிலத்தை மட்டும் ஏன் இத்தனை முறை பட்ஜெட்டில் குறிப்பிடுகிறீர்கள் என்று பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த எம்பிக்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் பீகார் மாநிலத்தில் இந்த ஆண்டு தேர்தல் நடைபெறுவதால் அங்கு மட்டும் சலுகைகளை வாரி வழங்கியுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடந்த மத்திய இடைக்கால பட்ஜெட்டிலும் பீகார் மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு அதிகப்படியான அறிவிப்புகளை நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட நிலையில் தமிழ்நாட்டின் பெயரை கூட இரண்டு பட்ஜெட்டிலும் குறிப்பிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.